அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் இந்த மாதிரியான நேரங்களில் துஆ கேட்டால் உங்களுடைய துஆ ஏற்றுக்கொள்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தஹஜ்ஜத் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அல்லாஹ் ஏழாவது வானத்திலிருந்து ஒன்றாவது வானத்திற்கு இறங்கி, என்னிடம் இம்மை மறுமை தேவைகளை கேட்கக்கூடியவங்க யாராவது இருக்கிறீங்களா, அவங்களுடைய தேவைகளை நான் நிறைவேற்றி தரேன் அப்படின்னு சொல்கிறான். நோன்பாளி நோன்பு திறப்பதற்கு முன்னால் இருக்கக்கூடிய நேரத்தில் கேட்கக்கூடிய துஆ, ஜும்மாவுடைய நாளில் அசர் மற்றும் மக்ரிப்க்கு இடையில இருக்கிற நேரத்தில் கேட்கக்கூடிய துஆ, பாங்கு சொன்ன பிறகு இக்காமத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நேரத்தில் கேட்கக்கூடிய துஆ, எப்பொழுதெல்லாம் மழை பெய்கிறதோ அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துஆ. ஏன்னா அல்லாஹ் அந்த நேரத்தில் ரஹ்மத்தை தன்னுடைய அடியார்கள் மீது இறக்குறான். லைலத்துல் கதிர் இரவுல கேட்கக்கூடிய துஆ, நோன்பாளி நோன்பு நோற்ற நிலையில கேட்கக்கூடிய துஆ, பயணம் செய்யும் போது கேட்கும் துஆ, இன்னும் சஜிதால கேட்கக்கூடிய துஆ ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஏன்னா சஜிதாவில் அல்லாஹ்விடம் நம்ம ரொம்ப அருகாமையில் இருக்கிறோம். உங்களுக்கு நீண்ட நாள் துஆ இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியான நேரங்களில் கேட்டு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் துஆ கேட்குற நேரம் உங்களுடைய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான்.